காரணமில்லாமல் நாரதர் வரமாட்டார், காரியமில்லாமல் இந்திரனும் வரமாட்டார். காரண காரியம் என்ன நாரதா?
மகிஷி என்னும் அரக்கி மனித குலத்தை வதை செய்கிறாள்.
மாளிகைகள் சுடுகாடாகின்றன.
மலர்ச்சோலைகள் வாடி கிடக்கின்றன.
எங்கனும் கொலை கொள்ளை.
நல்லவருக்கு இடமே இல்லை.
வரத்தை அருளியது பிரம்மனின் எல்லை, அதனால் வந்தது மகிஷியின் தொல்லை. இதில் நம்மாலாவது யாதொன்றும் இல்லை
அப்படி சொன்னால் எப்படி?
என் ஐயனே சொல்லலாமா இப்படி?
சிவசக்தியும் விஷ்ணு சக்தியும் சேர்ந்தால் மகிஷியை அழித்து விடலாம்
என்று பிரம்மா சொன்னாரா?
கள்ளியை வளர்த்தவரே வெட்டுவதற்கும் வழி சொன்னார்.
சிவனும் விஷ்ணுவும் மகிஷி சம்ஹாரம்.